சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. பத்மா வந்து கிச்சனில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னடா அது, ஏதாவது பண்ணி இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டணும், நிச்சயம் வந்து கல்யாணத்துக்கான தேதி மட்டும் குறிக்கக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற மாதிரி பத்மா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து யாருக்கு ஃபஸ்ட்டு வந்து முகூர்த்த தேதியை வந்து குறிக்க போகிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பத்மாவும் பார்வதியும் அப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து புவனேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. கார்த்திக்கும் தனாக்கும் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து கல்யாண டேட்டை வந்து குறிச்சிடணுமா, இல்லாட்டி பெரிய கஷ்டமாயிடும். கார்த்தியை பற்றி நம்மளை பற்றியும் சதி திட்டத்தை போட்டிருக்கிறத எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் பிரச்சனை ஆகிடும்ல. அதனால் நிச்சயம் வந்து தனா கல்யாணமும் மாயா கல்யாணமும் வந்து தனித்தனியாக தான் நடக்கணும், ஃபஸ்ட்டு வந்து தனா கல்யாணம் தான் நடக்கணுங்கிற மாதிரி புவனேஸ்வரியும் அவங்க அண்ணன் யோசிக்கும் போது ரகுராம் வந்து மாசா பேசுகிறாங்க. வர முகூர்த்தத்துலேயே வந்து இந்த மாதத்துலேயே நல்ல முகூர்த்தமாக வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து பேசும்போது ஐயர் வந்து கேட்குறாங்க, யாருக்குன்னு? சீனுக்கும் மாயாக்கும் தான், அவங்க தானே மூத்தவங்க, அதனால் அவங்களுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்கிற மாதிரி அந்த இடத்துல ரகுராம் சொன்னோன்னே, என்னம்மா மாயா வந்து இந்த வீட்டுக்கு மருமகளானதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம தனாவை வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாவது வில்லங்கம் பண்ணிட போகிறாமா அப்படின்னு சொல்லி பட்டமாயிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம பசுபதியும் அவங்க தங்கச்சியும் வந்து அந்த மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அண்ணே நீ எதுக்கும் கவலைப்படாதானே, மாயாவுக்கு வேணாம், வர முகூர்த்தத்தில் வந்து தேதி வந்து குறிக்கலாம், ஆனால் கண்டிப்பாக அன்றைக்கி மாயாவுக்கும் சீனுக்கும் கல்யாணம் வந்து நடக்கவே நடக்காது, அதுக்கேற்ற மாதிரி என்னால் திட்டம் போட முடியும், இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்டுறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பத்மா வந்து முடிவு பண்ணிட்டாங்க. ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும், என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பால் வந்து என்னமோ ஒன்று கொதிச்சிக்கிட்டு இருக்க போல இருக்குது. அதை வச்சு என்னமோ ஒன்று பண்ணிடுறாங்க. உடனே வந்து பத்மா வந்து கிச்சனில் வந்து கத்துறாங்க அந்த டேட் வந்து சொல்கிறதுக்குள்ளே. அப்போன்னு பார்த்து கிச்சன்லேருந்து சவுண்டு வந்தோடனே ரகுராமோட என்டையர் ஃபேமிலி வந்து கிச்சனுக்கு குடு குடு குடுன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மணி மட்டும் கரெக்டாக வந்து ஸ்மெல் பண்ணிடுறாங்க. என்னது பத்மா வேணும்னு தான் பண்ணியிருக்கா, நல்லாவே தெள்ள தெளிவாக தெரியுது, இந்த கல்யாணத்தை எப்படி இருந்தாலும் நிப்பாட்டணும் தான் அப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்கா போல இருக்குது. உடனே வந்து ரகுராம் வந்து பேசுனாங்க, நம்ம பத்மா வந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு அப்பாடா அண்ணன் வந்து முடிவை வந்து மாற்றிக்கிட்டாங்க, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பத்மா ஒரு பக்கம் ரகுராம் வந்து கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம மணி பத்மாவை கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் இருக்கட்டும், பார்வதியும் சிவராமனு இல்லை வேறு யாராவது கூட கூட்டிகிட்டு போகலாம், நம்ம முகூர்த்த தேதியை வந்து குறிச்சிடலாம், பத்மா கூட அதைத்தான் விரும்புவா, பத்மா என்ன பையனுக்கு கல்யாணத்தை இது மாதிரி தள்ளி வைக்கிறத நினச்சா கஷ்டப்பட மாட்டாளா, என்ன மச்சான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது சீனு சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது, மணி சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ஜானகியும் ரமணி பாட்டியும் ஐயோ நம்ம ஒரு திட்டத்தை வந்து போட்டால் இங்கே வேறு ஒரு திட்டம் வந்து நடக்குதே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி தான் பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க. நம்ம பத்மா சீனு உன்னமாட அவங்க அம்மாவோட திட்டம் தெரியல, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் தான் வேணும்னு செஞ்சுருக்கா, ஆமாம்மா எங்கள் அம்மாவுக்கு என்னை மாலையும் கழுத்துமாக பார்க்கணும் தான் ஆசை, தேதி வந்து குடிச்சிருவோம், எந்த ஒரு நிமிஷம் ஆகுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பத்மாவுக்கு வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி சீனுவும் நம்ம மணியும் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேறு லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். புவனேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க, பத்மா தான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் சதி திட்டம் போட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து பத்மாவுக்கு ஆதரவாக வந்து நிற்க வேண்டியதான். அம்மா அவங்களே வந்து என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க காமெடித்தனமாக, அதுக்கெல்லாம் ஆதரவாக நின்னா நம்ம என்னென்னமா சதி திட்டம்லாம் போட போகிறோம், காமெடியாக வந்து இருக்காதா அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரியும் ஒரு பக்கம் பசுபதியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துடுறாங்க அந்த இடத்துல. கார்த்தி வந்தோடனே என்ன ஆச்சு, சரி ஃபஸ்ட்டு வந்து எனக்கும் வந்து கல்யாண டேட்டை ஃபஸ்ட்டு குறிக்க சொல்லுங்கள் பத்மாவுக்கும் சீனுக்கும், அப்புறம் வந்து பார்த்துக்கலாம் அவங்க வீட்டு பஞ்சாயத்து அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து அடுத்தது முகூர்த்த டேட்டை வந்து குறிக்கிறதுக்காக வந்து பசுபதி வந்து கேட்குறாங்க ரகுராம் கிட்ட. ரகுராம் வந்து யோசிக்கிறாங்க, யாருக்குடா முதல்ல கல்யாணம் பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது வர முகூர்த்தத்தில் நம்ம கார்த்திக்கும் தனத்துக்கும் கல்யாணம் பண்ணிடலாங்கிற மாதிரி ஐடியா வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல.